அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தீபக். நான் அரசினர் உயர்நிலைப் பள்ளி முத்தனூரில் ஒன்பதாம் வகுப்பு பயின்று வருகிறேன். எனது ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் பாய்மங்கள் என்ற தலைப்பில் கா ஆர்கிமிடிஸ் தத்துவம் அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதை வந்து ஒரு சோதனை மூலம் செஞ்சு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருள் ஸ்ப்ரிங் பேலன்ஸ், இதுக்கு தமிழில் வந்து சுருள் வில் தராசு, நூல் கட்டிய கல், நூல் வந்து கட்டிய கல் ஒன்று, இதுக்கு பேர் வந்து மின்னியல் தராசு, இதுக்கு நிரம்பி வழியக்கூடிய பீக்கர், இது வந்து ஸ்போ ஸ்போக் ஸ்போக் இது வந்து பீக்கர். இப்போ வந்து நம்ம இந்த கல்லை வந்து காற்றில் எவ்வளோ எடை இருக்குன்னு பார்த்துக்குவோம். அங்கே பாருங்கள், ஐம்பது சரியாக ஐம்பது காட்டுது. இப்போ வந்து இதை ஐம்பது கிராம் காட்டுது. இப்போ வந்து இதை நம்ம தண்ணியில் இது வந்து த டபிள்யூ ஒன்றுன்னு வச்சுக்குவோம். இப்போ நம்ம தண்ணியில் விடுவோம். இதனுடைய எடையை வந்து டபிள்யூ டூன்னு வச்சுக்குவோம். இங்கே பாருங்கள், சரியாக முப்பது கிராம் காட்டுது.
இதை வந்து முப்பது கிராம்னு வச்சுக்கலாம் சொல்கிறேன்.
இதை வந்து முப்பது கிராம்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து டபிள்யூ ஒன்லேருந்து டபிள்யூ டூவை மைனஸ் பண்ணுவோம். இப்போ வந்து இருபது கிராமுன்னு கிடச்சிருக்கு. இப்போ இந்த தண்ணியும் பீக்கரோடைய எடையும் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ஆன் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து ஐம்பது கிராம்னு காட்டுது. இதை வந்து நம்ம டபிள்யூ த்ரீன்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து இதை வந்து த திரும்பவும் இதில் ஊற்றிட்டு இந்த பீக்கரோடைய எடையை மட்டும் பார்ப்போம். இந்த பீக்கரோடைய எடையை பார்க்கலாம்.
இது வந்து நம்ம எடை வச்சுக்கலாம். அங்கே பாருங்கள், முப்பது கிராம்னு வருது. இதை வந்து நம்ம டபிள்யூ ஃபோர்னு வச்சுக்கலாம். இப்போ டபிள்யூ த்ரீலேருந்து டபிள்யூ ஃபோர் கழிக்கலாம். இப்போ பாருங்கள், இருபது கிராம் வந்திருக்கு. இதுவும் கல்லோட எடையும் இது இருபது கிராம்னு வந்திருக்கு. இப்போ வந்து இதனுடைய காரணம் என்னென்னா, இது நம்ம கல்லை உள்ளே போடும்போது அதனுடைய தோற்ற இழப்போ இழப்பும் வேலை இடப்பெயர்ச்சி செய்யப்பட்ட நீரின் அளவும் சரியாக இருக்கிறது. ஆர்கிமிடிஸ் தத்துவம் என்பது ஒரு பொ- பொருள் ஒன்று முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ ஓய்வு பெற்ற நிலையில் உள்ள பாய்மத்தில் மூழ்கும்போது அப்பொருள் இடப்பெயர்ச்சி செய்ம செய்யப்பட்ட பாய்ம பாய்மத்தில் பாய்மத்தில் உள்ள எடைக்கு சமமாக மேல்நோக்கு விசையை உணரும். இந்த மேல்நோக்கு விசையானது பொருளின் ஒரு பகு ஒரு பகுதியான பகுதி எடையை இழக்கும்.